அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை வாய்ப்புகள் வரும்போது அதை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான். வாழ்க்கையில் வரும் பல வாய்ப்புகளை ஏதாவது காரணம் சொல்லி நாம் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அதை தவிர்த்து விடுவதுண்டு. அவ்வாறு செய்யும் போது சரி, அடுத்த வாய்ப்பு வரும், பார்த்து கொள்ளலாம் என்று நம்மை நாமே தேற்றிக்கொள்வோம். ஆனால் வாய்ப்பு என்பது நமக்கு கிடைக்கும் போதே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அடுத்த முறை நமக்கு வாய்ப்பு கிடைக்காமலே கூட போகலாம். இதை புரிந்து கொள்ள ஒரு குட்டி கதை கேட்கலாம் வாங்க. ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருவரின் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவரிடம் சென்று அனுமதி கேட்கிறான். அதற்கு அந்த விவசாயி, இளைஞனே, நீ என் மகளை மணம் முடிக்க வேண்டுமென்றால் என்னிடம் இருக்கும் மூன்று காளைகளை அடுத்தடுத்து அவிழ்த்து விடுவேன். அந்த மூன்று காளைகளில் ஏதேனும் ஒன்றுடைய வாலை நீ தொட்டால் போதும், என் மகளை நான் உனக்கு மணம் முடித்து வைக்கிறேன் என்று கூறினார். இதை கேட்ட இளைஞனுக்கு மிகவும் மகிழ்ச்சி. உடனே ஒப்புக்கொண்டான். மாடுகள் அடைக்கப்பட்டிருக்கும் தொழுவத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. முதலில் ஒரு பெரிய மாடு ஒன்று முரட்டுத்தனமான தோற்றத்தை கொண்ட அந்த மாடு சீறியபடி வந்தது. அதை பார்த்த இளைஞன் பயந்து வாலை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். சிறிது நேரத்தில் அதைவிட பெரிய மாடு வந்தது. பார்க்கவே பயங்கரமான தோற்றத்துடன் இருந்தது. அவனை முட்டி மோதி கொல்வதற்காக ஓடி வந்தது. இளைஞன் அச்சப்பட்டு இதுவும் வேண்டாம், மூன்றாவதாக வருவதை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து வேகமாக ஓடி பாதுகாப்பான இடத்தில் சென்று மறைந்து கொண்டான். மூன்றாவது முறையாக கதவு திறக்கப்பட மூன்றாவது மாடு வந்தது. அந்த மாட்டை பார்த்ததும் இளைஞனின் முகத்தில் புன்சிரிப்பு. அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே பலவீனமான மாடாக இருந்தது. பார்ப்பதற்கு எலும்பும் தோலுமாக இருந்தது. இந்த மாட்டை விடக்கூடாது, இதைத்தான் பிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அந்த வாலை தொடுவதற்காக தயாராக இருந்தான் இளைஞன். மாடு அருகில் வந்ததும் ஒரு தாவு தாவி மாட்டோட வாலை தொடப்போனான். ஆனால் அதிர்ச்சியடைந்தான். ஏனென்றால் அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. நம் வாழ்க்கையில் இப்படித்தான் பல வாய்ப்புகள் நமக்கு வழங்கப்படுகிறது. அதில் சில வாய்ப்புகள் எளிமையாக தோன்றலாம், சில வாய்ப்புகள் கடுமையாக தோன்றலாம். எப்படி வாய்ப்புகள் வந்தாலும்
அதை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறலாம். முயற்சி செய்து பாருங்களேன். என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம குட்டி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். Thank you.